இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆவணி இருபத்தி ரெண்டு செப்டம்பர் ஞாயிற்றுக்கிழமை. இன்று பௌர்ணமி, சதய நட்சத்திரம். இன்று பௌர்ணமி. இன்றைய நல்ல நேரம் காலை எட்டு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை, மாலை மூணு பதினஞ்சிலிருந்து நாலு பதினஞ்சு வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தஞ்சிலிருந்து பதினொன்று நாற்பத்தஞ்சு வரை, மாலை ஒன்று முப்பதிலிருந்து ரெண்டு முப்பது வரை. ராவு காலம் காலை நாலு முப்பதிலிருந்து ஆறு மணி வரை. யமகண்டம் காலை பனிரெண்டு மணியிலிருந்து ஒன்று முப்பது வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் அன்பு, ரிஷபம் இன்பம், மிதுனம் ஆக்கம், கடகம் செலவு, சிம்மம் போட்டி, கன்னி உதவி, துலாம் லாபம், விருச்சிகம் நற்செயல், தனுசு வெற்றி, மகரம் அச்சம், கும்பம் ஏமாற்றம், மீனம் கவனம். இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.